அரசியல் ஆரம்பிக்கலாமா? இது வெறும் அரசியலுக்காக பேசக்கூடிய பதிவல்ல. ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு ஒரு தனிநபர் ஆதிக்கமாக எல்லா இடங்களிலுமே ஆதிக்கம் செலுத்தி கொண்டு முகவர்களாக இன்றைக்கு மக்களை மாற்றிக்கொண்டிருக்கும் அந்த ஒரு முப்பது சதவீத பணக்கார வர்க்கங்களை எதிர்த்தும் இன்றைக்கு ஒரு பாசிசம் அரசியலாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கும் மத்திய அரசான இன்றைக்கு நம்மளுடைய இந்திய தேசத்தினுடைய ஏழை எளிய மக்களுடைய வரி பணங்களை எடுத்து ரஷ்யா நாட்டுக்கு இன்றைக்கு நேரடியாக பண உதவி செய்து கொண்டிருக்கின்றது. இது மாதிரியான நிகழ்வுகளை தடுக்கப்பட வேண்டும். நம்மளுடைய அண்டை நாடுகளை முழுமையாக நாம் கண்டிப்பாக ஒற்றுமையாக இருக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அனைத்து நாடுகளுமே சேர்ந்து எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஆதரித்து ஒரு தப்பான எடுத்துக்காட்டாக நின்று கொண்டிருக்கும் இன்றைய பிரதமராக இந்திய தேசத்தின் தலைவராக இயங்கிக் கொண்டிருக்கும் பாசிசம் அரசியலை எதிர்த்து நாம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுடைய ஒற்றுமை கண்டிப்பாக மேலோங்கப்பட வேண்டும். இந்திய தேசத்துக்குள் கண்டிப்பாக முழுமையாக பாகிஸ்தான் ஒரு ஒற்றுமையான ஒரு ஒரு முழுமையான நாளைய இந்தியாவில் பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இணைந்து இது முழுமையாக இந்தியாவாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு நாம் இங்கு பதிவிடுகின்றோம். எதிர்காலத்தில் நமக்குரிய அந்த வேற்றுமைகளை மறந்து ஒரு ஒற்றுமையாக இன்றைக்கும் நம்மளுடைய இன மக்களை அங்கு சென்று பார்க்க முடியாமல், அங்கிருந்து இங்கு வந்து நம்மளுடைய மக்களை சந்திக்க முடியாமல் எத்தனையோ உறவுகள் இன்றைக்கு அனைத்து வகையான தடுப்புகளையும் உடைத்து நமக்குரிய எதிர்காலத்தை நாம் உருவாக்கவும். என்றைக்குமே ஒற்றுமை என்பது ஒரு முழுமையான உயிர் சுவாசமாக இருக்கப்பட வேண்டும் என்பதே நம்மளுடைய அனைத்து மக்களின் கோரிக்கையாக இங்கு அதை பதிவிடுகின்றேன். நன்றி.